இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை ரசங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு
1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கொள்ளு, அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 டீஸ்பூன் வரமல்லி, ஒரு கைப்பிடி தூதுவளை, 2 தக்காளி, 5 பல் பூண்டு, சின்ன கோலி குண்டு சைஸ் புளி சேர்த்துட்டு எல்லாம் வதக்கி விட்டுருங்க. இப்போ சிம்லேயே வச்சுட்டு எல்லாம் வாசம் வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. இன்னொரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த நம்ம ஏற்கனவே வதக்கி இருக்கிறோம்ல, அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைச்சி விட்டுட்டு அரைச்சதை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1 லிட்டர் தண்ணியை தாராளமாக சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி. இந்த ரசம் சளி, காய்ச்சல், தொண்டை வலி இருக்கிறவங்க குடிச்சிட்டு வாங்க. 2 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சளி காய்ச்சல் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நன்றி, வணக்கம்.